Hello friends, welcome back to my channel Cook with Me. இன்றைக்கி நம்ம சேனலில் டேஸ்டியான ghee rice நெய் சாதம் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல தேவையான இன்க்ரீடியன்ஸை பார்த்துடலாம் வாங்க. ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கான நெய் நான் எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கான பாஸ்மதி ரைஸை ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் போல் நல்லா ஊற விட்டுட்டு வாஷ் பண்ணிவிட்டு எடுத்திருக்கேன். நல்ல ஒரு ரெஃப்ரெஷிங்கான ஃப்ளேவர் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொத்தமல்லி புதினாவை சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்ல நீள் வாகில் கட் பண்ணிட்டு எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, காரத்துக்கேற்ப ஒரு நான்கு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரே ஒரு சின்ன சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு எடுத்து வச்சுருக்கேன். தாளிப்புக்கு ஏற்ப பிரிஞ்சி இலை, நட்சத்திரப்பூ, பட்டை இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். புளிப்புக்காக ஒரு அரை லெமன், அதுக்கப்புறமா ஒரு சின்ன பவுலில் கர்ட், புளிப்பை நல்லாவே என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும் அதுக்காக. அதுக்கப்புறமா நம்ம இப்போது ஒரு குக்கர் எடுத்துகிட்டு குக்கர் நல்லா சூடாகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். குக்கர் நல்லா சூடாகி வரணும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். குக்கர் இப்போ நல்லா சூடாயிடுச்சு. நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய ஐம்பது கிராம் அளவுக்கான நெய்யை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். நெய் சூடாகட்டும். நல்லா நெய் சூடாகி நெய்யோட வாசனை தெரிகிற அளவுக்கு நீங்கள் நல்லா இதை ஹீட் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம தாளிப்புக்காக எடுத்து வச்சிருக்கக்கூடிய பட்டை, பிரிஞ்சி இலை, நட்சத்திரப்பூ எல்லாத்தையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். ஏலக்காயும் நான் இது கூட சேர்த்துருக்கேங்க. இது நல்ல ஒரு ஓரல் ஹெல்த்துக்கு இது ரொம்பவே நல்லது. நம்மளை நல்ல ஒரு ஹைஜீனாக வச்சுக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்ல வாசனையும் நம்ம சாப்பாட்டில் கொடுக்கும். இப்போது இது நல்லா ஒரு நிமிஷம் அதோட அரோமா வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். கீழே பார்த்தீங்கன்னா நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நம்மளை கீழே நம்மளால் உணர முடியும். நம்மளோட இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணும், வெயிட் லாஸ்க்கு ஏட் பண்ணும், நம்மளுடைய ஸ்கின் ஹெல்த்தை இது ரொம்பவே பாதுகாக்கும், நல்ல ஒரு ஹைட்ரேட்டடாக வச்சுக்கும் நம்மளுடைய ஸ்கின்னை. நம்ம இப்போது எடுத்து வச்சுருக்கக்கூடிய ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை கீழே சேர்த்தாச்சுங்க. இது ஒரு கண்ணாடி பதம் மட்டும் வந்தால் போதும். ரொம்பவும் நீங்கள் வேக விட்டுட்டீங்க அப்படின்னா கலர் மாறுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ கண்ணாடி பதம் வரைக்கும் வெயிட் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த ஒரு ஸ்டேஜில் நம்ம இது கூட இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிட்டு நல்லா அடி பிடிக்காமல் கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிட்டே இருங்கங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட அந்த ஒரு ரா ஸ்மெல், பச்சை வாசனை போகணும். அது வரைக்கும் நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இப்போது இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வெங்காயத்தை ப்ரௌனிஷ், ரொம்ப ப்ரௌனிஷாக ஆக விடல, ஜஸ்ட் ஒரு கண்ணாடி பதத்தில் வச்சுருக்கேன். நம்ம காரத்துக்கு ஏற்ப இப்போ எடுத்து வச்சுருக்கக்கூடிய நாலு மிளகாயை நான் இது கூட சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கலாம். கீ ரைஸுக்கு ஒரு மைல்டான ஒரு ஃப்ளேவர் இருந்தால் சூப்பராக இருக்குங்க. ஸோ நான் காரம் கொஞ்சம் கம்மியாக எடுத்திருக்கேன். ஒரு டென் ட்ராப்ஸ் அளவுக்கான லெமன் ட்ராப்ஸை நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுதான் புளிப்புக்கு பர்ஃபெக்டாக இருக்கும்.
இப்போது நல்ல ரெஃப்ரெஷிங்கான ஃப்ளேவரை கொடுக்கக்கூடிய கொத்தமல்லி புதினாவை இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி புதினா எல்லாம் நல்லா கீ கூட மிஸ் ஆ மிக்ஸ் ஆகி வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. அது நல்லா சுருங்கி வரணும். அப்போ தான் அதோடைய ரெஃப்ரெஷ்மெண்ட் எல்லாமே நம்ம ரைஸில் நல்லா ஃபீல் பண்ண முடியும். நம்ம இப்போ எடுத்து வச்சுருக்கக்கூடிய ஒரு டூ ஸ்பூன்ஸ் அளவுக்கான கர்டை நான் இது கூட சேர்த்துருக்கேன். கர்ட் வந்துட்டு நல்ல ஒரு பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். அந்த ஒரு புளிப்பாக இருக்கட்டும் எல்லாத்தையுமே நல்ல ஒரு பேலன்ஸ்டாக வச்சுக்க ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு ஹெல்த்தியான ஒரு விஷயமும் கூடங்க. கர்ட் வந்துட்டு வைட்டமின் பி டுவெல் லெவலை நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கிராம் அளவுக்கான பாஸ்மதி ரைஸை நான் இது கூட சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. பாஸ்மதி ரைஸை ரொம்ப போட்டு ஹார்ஷாக மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா உடஞ்சி போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ரொம்ப பொறுமையாக நீங்கள் அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கீ கூடையும் நம்ம ஆட் பண்ணியிருக்கக்கூடிய எல்லா டிஷ்ஷஸ் கூடயும் இது நல்லாவே மிக்சஸ் மிக்ஸ் ஆகணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உங்களுடைய தேவைக்கேற்ப நீங்கள் இது கூட உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் இது கூட வந்துட்டு இப்போ நான் எடுத்து வச்சுருக்கக்கூடிய ஒரு சைஸ் அல்ல ஒரே ஒரு சின்ன தக்காளியை நான் இது கூட சேர்த்துருக்கேன். தக்காளியை நான் ரொம்ப அதிகமாக நல்ல ஒரு வதங்க விடாமல் நான் அதை வந்துட்டு ரொம்ப வதங்கிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் இதை கொஞ்சம் கடைசியில் நான் தக்காளியை சேர்த்துக்கிறேன். நான் இது கூட தண்ணி சேர்த்துருக்கேன். என்கிட்ட தேங்காய் பால் அப்போதைக்கு அவைலபிளாக இல்லை. ஆனால் நீங்கள் இது கூட தேங்காய் பால் தண்ணிக்கு பதிலாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். ஒரு கப் ரைஸ் நீங்கள் எதால் எடுத்தீங்களோ அதே கப்பால் ஒன்றே கால் கப் அளவுக்கான தண்ணியை நீங்கள் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட நீங்கள் லிட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரே ஒரு விசில் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். ஒரு விசில் வந்ததுக்கப்புறமா ஒரு செவன் டு எயிட் மினிட்ஸ் இது அப்படியே தம்மில் இருக்கட்டும். அந்த ஒரு கேப்பில் நம்ம டேஸ்டியான பட்டர் பொட்டேட்டோ ஃப்ரை ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. ஆல்ரெடி இந்த பட்டர் பொட்டேட்டோ ஃப்ரைக்கான ரெசிபி நம்ம சேனலில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா இப்போயே போய் பாருங்கள். இது ஒரு பர்ஃபெக்டான காம்பினேஷனாக இருக்கும் நம்மளுடைய ghee rice-க்கு. அவ்வளோதாங்க, டேஸ்டியான நல்லா பொல பொலன்னு நல்ல ஒரு அரோமாவாக இருக்கக்கூடிய ghee rice ready ஆயிடுச்சு. இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.